அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தாலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதயமாகும் நாட்களிலேயே சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாளாகும். அந்த நாளில்தான் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். அந்த நாளில்தான் ஆதம் அலைஹி வஸல்லம் சொர்க்கத்திற்கு சென்றார்கள். அந்த நாளில்தான் சொர்க்கத்திலிருந்து வெளியேறினார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த நாள் சிறப்பிற்குரிய ஒரு நாள். இந்த நாளில் அதிகமான துவாக்களை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். அதிலும் முக்கியமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் கேளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதே போல இந்த ஜும்மாவுடைய நாளில் அதிகம் அதிகமான சலவாத்துக்களை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா வளங்களையும் நலங்களையும் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தார்கள் உலக மக்கள் அனைவர்களுக்கும் இறைவன் தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.